ரயிலை நேசிக்கும் அனைத்து நல் உள்ளங்களையும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறோம். நாம் இப்போ எங்கே இருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கோயம்புத்தூர் ஜங்ஷன் ரயில் நிலையத்தில் காலங்காத்தாலேயே இங்கிருந்து புறப்படக்கூடிய ஒரு முக்கியமான ரயிலில் டிராவல் பண்ணுறதுக்காகத்தான் நம்ம இங்கே வந்திருக்கோம். காலையில் ஏழே கால் மணிக்கு கோயம்புத்தூர்லேருந்து மயிலாடுதுறை வரைக்கும் போகக்கூடிய JAN SHATABDI EXPRESS ரெண்டாவது பிளாட்ஃபார்மில் நிற்கிறதா போட்டிருக்கு. மணி இப்போ ஆறு நாற்பத்தி ஆறு. ஸோ நம்ம அந்த வண்டியில தான் டிராவல் பண்ண போகிறோம். ரெண்டாவது பிளாட்ஃபார்மில் நம்ம மேலே ஏறி JAN SHATABDI எக்ஸ்பிரஸை பார்க்கலாம்னு போனால் ஆச்சரியத்தோட என்னன்னா, பழைய JAN SHATABDI EXPRESS அப்படியே ஆளே மாறின மாதிரி இருக்குங்க. அதாவது புது எல்ஹெச்பி கோச் கொடுத்துருக்காங்க நம்ம JAN SHATABDI EXPRESS ரயிலுக்கு. ஸோ வழக்கமாக JAN SHATABDI EXPRESS ரயில்கள் வந்து பார்த்தோம்னா தனித்துவமாக மற்ற ரயில்கள் மாதிரி இல்லாமல் ஒரு வெள்ளை கலர் கோச்சில் தான் இருக்கும். பட் இப்போ எல்ஹெச்பி கோச் ரெகுலராக கொடுக்குற L H B coach blue and red கலரில் தான் கொடுக்குறாங்க. எல்ஹெச்பி ஜன்சதாப்திக்கு ப்ளூ கலர் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ட்ரெயினை வந்து வரவேற்பதற்காக வேண்டி கேக் கட்டிங் ஃபங்க்ஷன் நடக்குது. ஸோ ரயில் ஆர்வலர்கள் இந்த ரயிலுக்கு புது பெட்டிகள் கொடுத்த இந்த மகிழ்ச்சிகரமான நி- நிகழ்வை வந்து கேக்கு வெட்டி கொண்டாடுறாங்க. நம்ம வண்டியை இன்னைக்கு எடுத்துட்டு போகக்கூடிய லோக்கோ பார்த்தீங்கன்னா இதுதான் three seven three one zero வேப் seven Erode loco shed. அதாவது நம்ம லோக்கோ ஷெட் தாங்க. ஆனால் தட்டி காய போட்டிருக்காங்க, அதான் இந்த அளவுக்கு அடி வாங்கியிருக்கான். ஆனால் ஆள் இப்படி இருக்கான்னு நீங்கள் எல்லாம் வந்து பார்த்து எதுவும் நினச்சிடாதீங்க. தலைவன் வேற ரகம், அஹ் வண்டியோட ஸ்பீடு வந்து வேற மாதிரி இருக்கும். ஸோ இந்த வேப் செவனில் தான் இன்றைக்கி நம்ம போக போகிறோம். எப்படியுமே JAN SHATABDI சதாப்தி ரயில்கள்லாம் வந்து ப்ரீமியம் வகை ரயில்கள் அப்படிங்கிறதுனால வேப் செவன் தான் மோஸ்ட்லி கொடுக்குறாங்க. சில நேரத்தில் வேப் ஃபோரும் வரும், நம்ம கௌசிக் அதாவது வேப் ஒன்று கூட வரும். அதெல்லாம் வந்து சொல்கிறதுக்கு இல்லை. பட் எனிவே இந்த ரயிலை இன்னைக்கு ஓட்டிகிட்டு போகக்கூடிய லோக்கோ பைலட்ஸை ஹானர் பண்ணுறாங்க. அண்டு இந்த ரயிலுடைய இன்டீரியர் உள்ளே போய் பார்த்தோம்னா அஹ் ஏற்கனவே இருந்த ஐசிஎஃப்க்கும் இதுக்கும் இருந்த மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை சால்வ் பண்ணியிருக்காங்க. அதாவது இந்த சார்ஜிங் பாயிண்ட், பழைய ஜன்சதாப்தியில் சார்ஜிங் பாயிண்ட்டே இருக்காது. பட் இந்த கோச்சஸில் வந்து சார்ஜிங் பாயிண்ட் எல்லா இடத்துக்குமே கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த சீட்ஸும் கூட பார்த்தீங்கன்னா லெக் ஸ்பேஸ் நல்லாவே இருக்குது. இதுக்கு முன்னாடி இருந்த கோச்சில் வந்து பார்த்தீங்கன்னா லெக் ஸ்பேஸ் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். ஸோ அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணியிருக்காங்க. மொத்தமாக நூற்றி எட்டு பேர் ஒரு கோச்சில் பயணம் செய்யலாம். இதுக்கு முன்னாடி நூற்றி ஆறு இருந்துச்சு பழைய பெட்டியில். ஸோ இந்த பெட்டியில் நூற்றி எட்டு பேர் வந்து பயணம் செய்யலாம். அண்டு ரெகுலராக பார்க்குற இன்டீரியர் உள்ள வந்து அந்த ஃபேன் அண்ட் டியூப் லைட் எல்லாமே இருக்குது. அண்டு லக்கேஜ் வைக்கிற போர்ஷன் கூட கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கோச்சஸில் இருக்கக்கூடிய சீட்ஸ் பார்த்தீங்கன்னா இண்டிவிஜுவல் சீட்ஸ் கிடையாது. மூணு மூணு பேர், யாராக இருந்தாலும் மூணு பேர் ஒன்றா உட்கார மாதிரி தான் இருக்கும். அண்ட் எமர்ஜென்சி எக்ஸிட் டோர் கூட பார்த்தீங்கன்னா நல்லாவே ப்ராடாகவே கொடுத்துருக்காங்க. எல்ஹெச்பியில் வழக்கமாக நம்ம பார்க்கறது தான். ஏன்னா அதோட ஜன்னல்கள் எப்பவுமே வந்து நல்லா ப்ராடாக இருக்கும். வெளியே வியூவிங் பாயிண்ட் பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. ஸோ கோயம்புத்தூர்லேருந்து நம்ம ட்ரெயின் வந்து புறப்பட்டுருச்சு. காலையில் ஏழே கால் மணிக்கு சரியான நேரத்தில் புறப்பட்டுருச்சு. ஏன்னா இதுக்கும் மேலேயும் தாமதிக்க முடியாது. ஏன்னா இங்கே நிறைய வண்டிகள் கிளம்ப வேண்டியிருக்கு. ஸோ நம்ம வண்டி கோயம்புத்தூர் ஜங்ஷன்லேருந்து புறப்பட்டுருச்சுங்க.
இந்த மாதிரி கோயம்புத்தூர் அண்ட் திருப்பூருக்கு இடையில வந்து பார்த்தீங்கன்னா இருகூர் அப்படிங்கிற ஒரு ரயில் நிலையத்தில் நிற்குது. இந்த ஜன்சதாப்தி நிற்கிற ரயில் நிலையங்கள்லேயே பிளாட்ஃபார்மே இல்லாத ஒரு ரயில் நிலையம்னு பார்த்தோம்னா இந்த இருகூர் தான். பட் இங்கேயும் கணிசமான மக்கள் வந்து ஏறுறாங்க. ரொம்பவுமே சிரமப்பட்டு தான் ஏறுறாங்க. ஏறும் போது இறங்கும் போது பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்படுறாங்க குழந்தைங்களெல்லாம் வச்சுட்டு. எனவே இந்த இருகூர் ஜங்ஷனில் பிளாட்ஃபார்ம் இனி எப்போ கட்டுவாங்கன்னு தெரியல. பட் இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே இந்த ஸ்டேஷனில் ரெஸ்பான்ஸ் இருக்குது. அண்டு நம்ம வண்டியினுடைய அடுத்த ரயில் நிலையமான திருப்பூருக்கு வந்து எட்டு பத்துக்கு வந்திருக்கு. ஆல்ரெடி ஒரு பத்து நிமிஷம் லேட்டு தான் இருந்தாலும் திருப்பூரில் வந்து இந்த வண்டிக்காக வண்டி நிறைய மக்கள் வந்து காத்திருக்காங்க. ஸோ நம்ம ட்ரெயின் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே ஒவ்வொரு ஸ்டேஷன்லையும் இந்த மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரெகுலராக யூஸ் பண்ணுறவங்க ஸ்டன்னாக தான் செய்வாங்க. என்னடா ஜன்சதாப்தி, என்னடா வேற ட்ரெயின் மாதிரி இருக்கே அப்படிங்கிற மாதிரி தெரியாதவங்க, மேபி இந்த மாற்றம் தெரியாதவங்க உண்மையிலேயே ஆச்சரியமாக தான் பார்ப்பாங்க. ஏன்னா நான் கண் கூட பார்க்குறேன், நிறைய பேர் உள்ளே வந்துட்டு இது ஜன்சதாப்தி ரயில் தானா அப்படின்னு கேட்குறாங்க. ஏன்னா வந்து எல்ஹெச்பி கோச்சில் இது வரைக்கும் பார்க்கல இல்லையா, ஜன்சதாப்தினா ரெகுலராக பார்க்குற ட்ரெயின் தெரியும். இன்னைக்கு இன்னும் புது வண்டியாக வந்திருக்கு, ஒருவேளை இன்டர்சிட்டியாக இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி கூட அவங்க நினைக்கலாம். ஏன்னா கோச்சு வந்து இப்போதான் முத முதலா வருது நம்ம ஜன்சதாப்தி. அதுவும் தமிழ்நாட்டில் ஓடக்கூடிய ஒரே ஜன்சதாப்தி. தமிழ்நாட்டில் ரெண்டு இருக்கு. நீங்கள் இதை பார்த்தீங்களா? நம்மால் தாங்க பழைய ஜன்சதாப்தி, அதாவது இதுக்கு முன்னாடி வரைக்கும் ஓடிட்டு இருந்த வண்டியோடைய பெட்டிகள் வந்து பார்த்தீங்கன்னா ஊத்துக்குளி ரயில் நிலையத்தில் நிறுத்தி வச்சிருக்காங்க. விரைவில் இந்த பெட்டிகள் வந்து திருச்சிராப்பள்ளி ரயில் நிலையத்துக்கு போகும். ஸோ திருச்சிராப்பள்ளி தாம்பரம் இடையில வாரத்தில் மூணு நாள் சிறப்பு ரயில்களாக இயக்க போகுது அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. ஸோ அதுக்காக வண்டி வந்து ஊத்துக்குளி ரயில் நிலையத்தில் நிறுத்தி வச்சிருக்காங்க. நம்ம வண்டியை வந்து பார்த்தீங்கன்னா ஈங்கூர் ரயில் நிலையத்தில் நிறுத்துறாங்க கிராசிங்காக. ஸோ கிராசிங் என்னதுன்னு பார்த்தோம்னா நம்ம மதுரை வந்தே பாரத் வண்டி பின்னாடியே வந்துட்டு இருக்கான். அடே என்ன வந்தே பாரத் வருவான்னு பார்த்தா மங்களூர் எக்ஸ்பிரஸ் ரயில் வந்துட்டு இருக்குங்க. இவனுக்காக வெயிட் பண்ணோம், வீட்டுக்கு போனோம்னா ரெண்டு கையும் கறிக்கிறணும் அப்படிங்கிற மாதிரி. வந்தே பாரத் தான் கிராசிங் பண்ணுவான்னு பார்த்தா தாம்பரம் மங்களூர் வண்டி கிராசிங்காக வண்டி போட்டிருக்காங்க. I think இது வந்து ஈரோடு ஜங்ஷனில் வந்து பிளாட்ஃபார்மில் இடம் இல்லாமல் இருந்திருக்கும். ஸோ இவனை அனுப்புனாதான் நமக்கு இடம் கிடைக்கும் அப்படிங்கிறதுனால ஈரோடுக்கு முன்னாடி ஈங்கூர் ரயில் நிலையத்தில் நம்ம வண்டியை கிராசிங்காக வண்டி போட்டிருக்காங்க. சதாப்திக்கு உண்டான மரியாதை போச்சு. இருக்கட்டும். நம்ம வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஈரோடு ரயில் நிலையத்துக்குள்ளே என்ட்ரு ஆகுது. ஈரோடு ரயில் நிலையத்தினுடைய பராமரிப்பு மையம், அதாவது பிட் லைன் இருக்கக்கூடிய பகுதியை தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. ஸோ இரண்டு பிட் லைனும் இப்போ முழு நீளமாக அதிகரிக்கப்பட்டுட்டு இருக்கு. ஸோ விரைவில் இந்த இரண்டு முழு நீள பிட் லைன்கள் பயன்பாட்டுக்கு வரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இப்படி பயன்பாட்டுக்கு வரும் பட்சத்தில் சேலம் ரயில்வே கோட்டத்தில் கூடுதல் ரயில்கள் ஏதாவது இயக்கப்படுமா அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பும் இருக்குது. ஸோ எனிவே அந்த வேலைகள் முடியும் போது நம்ம அதை பார்ப்போம். ஸோ ஈரோடு ரயில் நிலையத்துக்குள்ள மூணாவது பிளாட்ஃபார்முக்குள்ள நம்ம வண்டியை உள்ளே கொண்டு வராங்க. ஸோ இந்த தாம்பரம் மங்களூர் வண்டி இப்போ அது வே வேக வேகமாக போனா இல்லைங்களா, ஸோ அவனை இந்த இடத்துல இருந்து காலி பண்ணி தான் நம்மளை வந்து உள்ளே கொண்டு வராங்க.
ஸோ நம்ம வண்டி வந்து மூணாவது பிளாட்ஃபார்மில் போகுது. வழக்கமாக ஜன்சதாப்தியில் நான் வரும்போது ஒன்றாவது பிளாட்ஃபார்மில் தான் கொண்டு வருவாங்க. எனக்கு தெரிஞ்சு பின்னாடி வரக்கூடிய வந்தே பாரத் தான் முதல் பிளாட்ஃபார்முக்கு கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். கொடுத்துட்டு போகட்டும், நமக்கு எந்த பிளாட்ஃபார்மாக இருந்தால் என்ன. என்ன மொதல் பிளாட்ஃபார்ம்னா என்ட்ரன்ஸ்லேருந்து வரக்கூடிய பயணிகளுக்கு அப்படியே வந்து போகிறதுக்கு சுலபமாக இருக்கும். ஆனால் ஈரோட்டில் அந்த பிரச்சனை இல்லை. ஏன்னா ஈரோட்டில் நாலு பிளாட்ஃபார்முமே வந்து பார்த்தீங்கன்னா கிரவுண்ட் ஃப்ளோர்லேருந்து மேலே ஏறி வர மாதிரி தான் இருக்குது. ஸோ அதனால் மூணாவது பிளாட்ஃபார்மோ அல்லது முதல் பிளாட்ஃபார்மோ பிரச்சனை இருக்காது அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம வண்டி ஈரோடு ரயில் நிலையத்துக்குள்ளே என்ட்ரு ஆகுது. ஸோ நம்ம வண்டியினுடைய ஸ்டாப்பிங்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா கோயம்புத்தூர்லேருந்து எடுத்து இருகூர், திருப்பூர், ஈரோடு, கரூர், திருச்சி. திருச்சி போனோம்னா லோக்கோவை இந்த பக்கம் மாற்றிட்டு அப்புறமா தஞ்சாவூர், அப்புறம் பாபநாசம், கும்பகோணம், மயிலாடுதுறை. மயிலாடுதுறை வரைக்கும் தான் நம்ம வண்டி போகிறோம். முந்நூற்றி அறுபத்தி ரெண்டு கிலோமீட்டர் டோட்டல். ஸோ ஒரே ரேக் தான். இந்த பெட்டி தான் காலையில் போயிட்டு மத்தியானம் மயிலாடுதுறையிலேருந்து புறப்பட்டு மீண்டும் கோயம்புத்தூருக்கு வருது. ஸோ டபுள் ட்ரிப் அடிக்கிறோம். வாரத்தில் ஆறு நாட்கள் தான், செவ்வாய்க்கிழமை மட்டும் கிடையாது. ஸோ இந்த ட்ரெயினுக்கு முழுவதுமே முன்பதிவு மட்டும்தான், ரிசர்வேஷன் மட்டும்தான் செஞ்சு பயணிக்கணும். ஸோ வண்டியினுடைய நம்பர் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, one two zero eight three. மயிலாடுதுறையிலேருந்து கோயம்புத்தூர் வரும்போது, கோயம்புத்தூர் டு மயிலாடுதுறை போகும்போது one two zero eight four. இந்த நம்பரை போட்டு நீங்கள் எப்போ வேணால் புக் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நம்ம பார்க்குறது வந்து பார்த்தோம்னா திருச்சிராப்பள்ளி ரயில் நிலையத்திலிருந்து பொன்மலை போகக்கூடிய பகுதியில் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கூடிய புத்தம் புது எல்ஹெச்பி ரேக். ஆனால் இந்த எல்ஹெச்பி ரேக்கில் எல்லாமே ஜென்ரல் கோச்சுங்க, ரிசர்வேஷன் கோச்சே இல்லை, எல்லாமே general coach, second class coach. ஆச்சரியமா இருக்கு, எதுக்கு இவ்வளவு செகண்ட் கிளாஸ் கோச்சை நிறுத்தி வச்சிருக்காங்க அப்படின்னு தெரியல. ஒருவேளை அந்தியோதயா எக்ஸ்பிரஸ் அந்த மாதிரி ஏதாவது ரன் பண்ற மாதிரி இருந்துச்சுன்னா தேவைப்படும். பட்டு ஏற்கனவே அந்தியோதயாவுக்கு எல்ஹெச்பி ரேக் தான் கொடுத்துருக்காங்க. இவ்வளவு செகண்ட் கிளாஸ் கோச்சை இங்கே நிறுத்தி வச்சிருக்கிறதுக்கான காரணம் தெரியல. பட்டு பார்க்கவே நல்லா இருக்குல்ல, புத்தம் புதிய பெட்டிகள். இந்த பெட்டியில பார்க்கும்போதே உங்களுக்கு இன்னொரு கூடுதல் தகவல் சொல்றேன். நம்ம பயணிக்கக்கூடிய இந்த எல்ஹெச்பி புது பெட்டின்னு சொன்னோம் இல்லைங்களா, புதுசு தான், ஆனா புத்தம் புதுசு கிடையாது. ஏன்னா ஆல்ரெடி ஒரு ஒரு மாசம் ரெண்டு மாசம் எங்கேயோ யூஸ் பண்ண ஒரு பெட்டிகள் மாதிரி தான் இருக்குது. உள்ள வந்து பார்த்தோம்னா அந்த யூசேஜோட சிம்டம்ஸ் எல்லாம் நல்லாவே தெரியுதுங்க. அண்டு இந்த பெட்டி வந்து வேற எங்கேயோ யூஸ் பண்ணிட்டு தான் கொண்டு வந்திருக்கிறாங்க. பரவாயில்ல, ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்தோம் எல்ஹெச்பி இந்த ஜன்சதாப்திக்கு. ஒரு மாதம் ரெண்டு மாதம் பழைய கோச்னாலும் ஒன்றும் பெரிய மோசம் இல்லை, எப்படியோ வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி திருப்தி பட்டுக்க வேண்டியதுதான். பட் எனிவே இந்த பெட்டி வந்து அந்த அளவுக்கு மோசம்னு சொல்ல முடியாது. பட் வந்து புத்தம் புதிய பெட்டிகள் கிடையாதுங்க, உள்ள வந்து பார்க்கும்போது தெரியுது. ஸோ நம்ம வண்டி வந்து பார்த்தோம்னா இப்போ இந்த திருச்சிராப்பள்ளியிலேருந்து த தஞ்சாவூர் வழியாக விழுப்புரம் வரைக்கும் போகக்கூடிய இந்த மெயின் லைனில் போயிட்டு இருக்கிறோம். இந்த மெயின் லைனை பற்றி உங்களுக்கு ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும். வெறும் சிங்கிள் ட்ராக் தான், ஒரே ஒரு ஒற்றை வழி பாதை தான். ஆனால் எவ்வளவு ரயில்கள் இந்த பகல் நேரத்தில் போகுதுன்னு தெரியுங்களா? இப்போ நம்ம வண்டிக்கு முன்னாடியே சோழன் எக்ஸ்பிரஸ் ஒன்று போயிருக்கு, இன்னொன்று ரிட்டர்ன் சோழன் எக்ஸ்பிரஸ் ஒன்று வர வேண்டியிருக்கு. அதே போல் செங்கோட்டையிலேருந்து மயிலாடுதுறை போகக்கூடிய ஒரு வண்டி ஒன்று வர வேண்டியிருக்கு. ஸோ இப்படி நிறைய ரயில்கள் வந்து இந்த மெயின் லைனில் ஒரு சிங்கிள் ட்ராக்ல பயணிக்குது. ஸோ ரொம்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா கிராசிங்கோட தான் இந்த ரயில் பயணம் தஞ்சாவூர் டு விழுப்புரம் வரைக்கும் போகக்கூடிய இந்த பாதையில் நீங்கள் ட்ராவல் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அடிக்கடி எந்த ட்ரெயினாக இருந்தாலும் கிராசிங்க்கு வெயிட் பண்ண வேண்டிய சுச்சுவேஷன்ஸ் இருக்கும். ஸோ நம்ம ட்ரெயின் வந்து பார்த்தோம்னா கும்பகோணம் அண்டு பாபநாசம் இந்த ரயில் நிலையங்கள் எல்லாம் கடந்து மயிலாடுதுறை ரயில் நிலையத்துக்குள்ளே என்ட்ரு ஆகிட்டு இருக்கு. ஸோ இந்த ரயிலுடைய பயணம் வந்து பார்த்தீங்கன்னா ஆன் டைமுக்கு முன்னாடியே வர்றான். ஒன்னே முக்கால் டைமு, பட் இருந்தாலும் அதுக்கு முன்னாடியே நம்ம ட்ரெயின் வந்து பார்த்தீங்கன்னா மயிலாடுதுறை ஜங்ஷனுக்குள்ளே என்ட்ரு ஆகுது. முதல் முறையாக ஒரு எல்ஹெச்பி ரேக்கில் வரக்கூடிய JAN SHATABDI EXPRESS Mayiladuthurai ரயில் நிலையத்துக்குள்ளே இன்னைக்கு தான் என்ட்ரு ஆகுது. உண்மையிலே பெருமைப்படக்கூடிய ஒரு விஷயம் தான். இனிமேல் இந்த ரேக் தான் நிரந்தரமாக இருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ இந்த ரேக்கோடைய நிறை குறைகளை நீங்களும் ட்ராவல் பண்ணி உங்களுடைய அனுபவங்களை கீழே கமெண்ட்ஸில் போடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புறேன். நான் உங்க தாகிர், நீங்க பார்த்துருக்கிறது TRAIN WAY. உங்களுக்கு.